சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
மல்லிகை சரந்தொடுத்து மாலையிட்டோம், அரிசி மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் வைத்தோம். துள்ளிய எங்கள் முன்னே வாரும் அம்மா, அம்மா தூயவளை என் தாயே மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
பட்டு பீதாம்பரத்தில் தாவணியும் உனக்கு பாவடையும் சேலைகளும் கொண்டு வந்தோம். எட்டு திசைகளும் ஆள்பவளே அம்மா ஈஸ்வரிய என் தாயே மாரியம்மா. கத்தி கதறுகிறோம் கேட்கலையோ தாய கல்லேதான் உன் மனமும் கரையலையோ. உலகமே ஆடுதம்மா உன் சிரிப்பில் அம்மா உமையவளை என் தாயே மாரியம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
காலில் சலங்கை ஒளி காதை துளைக்குதம்மா, பாவடையும் தாவணியும் தானாக ஆடுதம்மா. பூவாடை வீசுதம்மா பூமகளே உனக்கு பாமாலை கொண்டு வந்தோம் பாரும் அம்மா.
சமயபுரத்தாலே மாரியம்மா அம்மா சங்கரியே எங்கள் முன்னே வாரும் அம்மா.
ஓம் சக்தி.
பராசக்தி.